எழுத்தாளர் மாலனின் தோழி இரண்டாம் பாகம், அத்தியாயம் 22. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அது நாள் வரை கண்டிராத நெருக்கடியில் தாம்பரம் வான்படை விமானத்தளம் தத்தளித்துக் கொண்டிருந்தது. ஆம்புலன்ஸாக மாறிய ஆகாய விமானம் அங்குதான் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தி பரம ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை மோப்பம் பிடித்த பத்திரிகைகள் முதல் பக்க செய்தியாக வெளியிட்டன. அப்படி ஒரு விமான தளம் சென்னையில் இருக்கிறது என்பதை அதுநாள் வரை அறிந்திராத மக்கள் செய்தி அறிந்ததும் வழி விசாரித்து கொண்டு வாகனங்களிலும் கால்நடையாகவும் அங்கு குவிய தொடங்கினார்கள். இராணுவ இடம் என்பதால் இறுக்கமான கட்டுப்பாடுகளை விதிக்க முடிந்தது. எனினும் எதிர்பாராத எண்ணிக்கையில் கூட்டம் குவிந்ததால் திணறித்தான் போனது இராணுவம். அன்பின் மிகுதியால் வருபவர்களிடம் ஏதும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டு விட வேண்டாம் என்று இடப்பட்டிருந்த ஆணை இராணுவத்தின் கரங்களை கட்டி போட்டிருந்ததும் ஒரு காரணம். ஆனால் விமானத்தை யாரும் நெருங்க விடாமல் கண்டிப்பாக காத்து நின்றது இராணுவம். தற்காலிக முதல்வராக பொறுப்பேற்றிருந்த இளஞ்செழியனை கூட அனுமதிக்க மறுத்தது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற நேரத்தில் தொற்று ஏற்பட்டுவிடக் கூடாது என்று கவனமாக இருக்கிறோம் என காரணம் சொல்லப்பட்டது. ஒரே ஒருவருக்கு மட்டும் விலக்கு, அது வித்யா. காரணம் பிரதமர். பெரிய இடத்து சிபாரிசை மறுக்கும் திராணி எந்த வைத்தியருக்கும் இல்லை. விமானத்தில் ஏறி பெரியவரை பார்த்தாள். இளநீல போர்வையை கழுத்து வரை இழுத்து போர்த்தியிருந்தார்கள். முகம் மட்டும் தெரிந்தது. ஆனால் அதுவும் முற்றிலும் தெரியவில்லை. பனிக்குள்ளாய் போன்று ஒன்றை தலையில் கவிழ்த்திருந்தார்கள். மூக்கிலிருந்து புறப்பட்ட குழாயில் சொட்டு சொட்டாய் ஒரு திரவம் இறங்கிக் கொண்டிருந்தது. உணவாக இருக்கலாம், மருந்தாகவும் இருக்கலாம். கண நேரம் வைத்த விழி வாங்காமல் அந்த முகத்தையே பார்த்தாள் வித்யா. எத்தனை பேரை கிறங்கழித்த முகம்! இந்த முகத்தை நொடி நேரம் பார்க்க அடுப்பு வேலையை விட்டுவிட்டு வாசலுக்கு வந்து நின்ற பெண்கள் எத்தனை பேர்! ஊரை உறவை விட்டு ஓடி வந்து அவர் தோட்டத்து வாசலில் மணிக்கணக்காய் காத்திருந்த கண்கள் எத்தனை! ஒரு புன்னகையால் உள்ளம் கவர்ந்த கள்வன் என்று சலனமின்றி சாய்ந்து கிடக்கிறார். இவரா என் வீடு தேடி வந்தார், கட்சியை காப்பாற்று என்று கேட்டார். என்ன ஆனாலும் அரசியலை விட்டு விலக மாட்டேன் என்று அம்மா படத்தில் சத்தியம் வாங்கி கொண்டார். அவளை அறியாமல் வித்யாவின் கண்ணீர் பெருகியது.
கட்டுப்படுத்த முடியாமல் விசும்பினாள். அவள் அருகில் வந்து நின்றார் முருகையன். ஆறுதலாய் தோளில் கை வைத்தாய் அவசரமாய் அடுத்த கணம் விலக்கிக் கொண்டார். நிச்சயம் தேறி வருவார். இத்தனை பேருடைய பிரார்த்தனை வீண் போகாது. நீங்கள் தைரியமாய் இருங்கள் என்றார். ஏதும் பேசாமல் வித்யா அவர் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். தைரியமாய் இருங்கள். உங்கள் தோளில் ஒரு பெரும் பாரம் இருக்கிறது. நீங்கள் உடைந்தால் எல்லாம் சிதறி போகும். நாம் எல்லோருமே அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அந்த கடனை எப்படி தீர்க்கப் போகிறோம்? உறுதியாய் இருந்து ஒரு விள்ளல் ஒரு கீறல் இல்லாமல் கட்சியை காப்பாற்றி திரும்பி வந்ததும் அவரிடம் கொடுப்பதை தவிர அந்த கடனை தீர்க்க வழி இல்லை என்றார் முருகையன். கண்ணீரை துடைத்து கொண்டாள் வித்யா. கை கடிகாரத்தை பார்த்தார் முருகையன். புறப்பட நல்ல நேரம் பார்த்திருக்கிறார்கள். நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அவசர அவசரமாக விமானத்தில் இருந்து படியிறங்கினாள் வித்யா. வீடு திரும்பும் வழிநெடுக வீதிகளை பார்த்து கொண்டே வந்தாள் வித்யா. சாரி சாரியாக மக்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தோளில் சாட்டியிருந்த கொடி அவர்களைப் போலவே துவண்டிருந்தது. வேட்டிகளில் அழுக்கு அப்பி கிடந்தது. காட்டன் சேலைகள் கசங்கி கிடந்தன. எண்ணெய் காணா தலைகள், குளியல் காணா மேனிகள். எத்தனை நாளாய் ஆஸ்பத்திரி வாசல் மண்ணில் அமர்ந்திருந்தார்களோ? ஏதாவது சாப்பிட்டிருப்பார்களா? நான் என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு மேடையில் மயங்கி சரிந்து விழலாம், அல்லது மௌனமாகவே கூட மரித்து போகலாம். நான் மரணத்திற்கு பயப்படவில்லை. நான் எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது என்றெனக்கு தெரியும். ஆனால் எதை விட்டு செல்கிறேன் என்று எண்ணும்போது எனக்கு கலக்கமாக இருக்கிறது. அன்றே எல்லாம் போதும் என்று ஒதுங்கிவிடலாம் என்றுதான் இருந்தேன். ஆனால் அவர்கள், என் ஆதரவாளர்கள், அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட என் வீட்டு வாசலில் வந்து நின்றபோது அதை அலட்சியப்படுத்திவிட்டு கடந்து போக எனக்கு முடியவில்லை. அப்படி அலட்சியப்படுத்தி இருந்தால் இன்னும் பலர் தாக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களில் சிலர் இறந்தும் கூட போயிருப்பார்கள். எனக்கு உயிர் கொடுத்தவர்கள், வாழ்வு கொடுத்தவர்கள் என் அலட்சியத்தால் இறந்து போயிருப்பார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி அரசியல் கட்சிதான். அனுபவத்தில் சொல்கிறேன். அதிகார முற்றங்களில் அப்பாவி பொதுமக்களின் குரல்கள் எடுபடாது. ஆனால் அரசியல் கட்சிகளின் சிறு அசைவுகள் கூட ஆட்சி பீடங்களுக்கு அச்சம் தரும். அவர்களுக்காகத்தான் ஆரம்பித்தேன். அந்த அவர்கள் மெத்த படித்த மேதைகள் இல்லை, இலக்கியத்தில் புரண்டு எழுந்த எழுத்தாளர்கள் இல்லை, அருவி போல மேடையில் அடுக்கு மொழிகளை கொட்டி அசர வைக்கிற பேச்சாளர்கள் இல்லை. விவசாயம் செய்துவிட்டு வீட்டுக்கு போய் சினிமா பார்த்து இளைப்பாறுகிறவர்கள். காற்றுக்கும் கடலுக்கும் இசைந்து படகேறி போய் பணம் தேடுபவர்கள். அவர்கள் ஒரு நாளும் வசிக்க இயலாத கட்டிடத்திற்காக கல் சுமப்பவர்கள். 8 மணி நேர வேலையில் இடுப்பொடிந்து போனவர்கள். அவர்கள் என்னில் தன்னை கண்டார்கள். எனக்கு பிரச்சனை என்ற போது தங்கள் பிரச்சனை என்றெண்ணி என் பின் திரண்டார்கள். இப்போது நான் போய்விட்டால் அவர்கள் என்ன ஆவார்கள்? திக்கு தெரியாத நடுக்காட்டில் சிக்கிக் கொள்வார்கள். அவர்கள் இது நாள் வரை முழுநேர அரசியல் செய்தவர்கள் இல்லை. இனி பழைய வாழ்க்கைக்கும் திரும்ப முடியாது. அவர்களை வழிநடத்தி செல்ல ஒரு தலைமை வேண்டும். வீட்டிற்கு வந்திருந்த போது பெரியவர் சொன்ன வார்த்தைகள் மனதில் புரண்டன. உங்களுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நான் காப்பேன் என்று சொல்லிக் கொண்டாள் வித்யா. அவளை அறியாமல் உரக்கச் சொல்லிவிட்டாள் போலிருக்கிறது. காரை ஓட்டி கொண்டிருந்த டிரைவர் திரும்பி பார்த்து, ஏதாவது சொன்னீங்களாமா அம்மா என்று கேட்டார். ஒன்றுமில்லை, சீக்கிரம் போ என்றாள் வித்யா. கார் தெருவில் நுழையும் போது கலா நிலையத்தின் கதவருகே மாலை நேரத்து மஞ்சள் நிறத்தில் சேலை உடுத்திய நடுவயது பெண் ஒருத்தி நிற்பது போல் இருந்தது. யார்? சித்ராவா? இல்லை, இது என் பிரமையா என உற்று பார்த்தாள் வித்யா. ஆம், அது சித்ராவே தான். வேலு, யாரையும் உள்ளே விடாதே என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்ப்பதற்குள் சித்ரா அருகில் நின்று கொண்டிருந்தாள். நீ எங்கே வந்தே? நான் வேறு எங்கே அக்கா போவேன்? ஏன், உழவு பார்க்க ஊரில் வேறு யாருமே கிடைக்கவில்லையா? நிமிட நேரம் மௌனமாக நின்ற சித்ரா பின் தைரியமாக வரவழைத்து கொண்டு திடமான குரலில் சொன்னாள். உழவெல்லாம் இல்லைங்க அக்கா, உங்களுக்கு உதவியாயிருன்னு சொல்லித்தான் பெரியவர் அனுப்பிச்சாரு. உங்களுக்கு பெரிய பொறுப்பெல்லாம் கொடுக்க போறேன், அவங்களுக்கு அதற்கே நேரம் சரியா இருக்கும். நீ வீட்டை பார்த்துக்கோ, அவங்களுக்கு கூட மாட ஒத்தாசையா இருந்துக்கோன்னு தான் சொன்னாரு. பெரியவர் அப்படியா சொல்லி இருப்பார்? சொல்லி இருக்கலாம். முருகையனிடம் தன்னை பற்றி அவ்வளவு உயர்வாக சொல்லி இருக்கிறாரே, தன்னிடம் பெரும் பொறுப்புகளை கொடுக்கும் எண்ணம் அவருக்கு இருந்தது என்பதை அவர் எவரிடமும் மறைக்கவில்லை, எதிரிகளிடம் கூட மறைக்கவில்லையே. வித்யா யோசனையுடன் சித்ராவின் முகத்தை பார்த்தாள். அப்படியா சொன்னார்? அந்த பெரிய நாயகி மேல ஆணையா சொல்றேன், அப்படித்தான் அக்கா சொன்னார். அவங்க கெட்டிக்காரங்க, யாரையும் புரிஞ்சுப்பாங்கன்னு, விசுவாசமா இருந்தா நல்லா கவனித்து கொள்வாங்கன்னு சொன்னார். ஐஸ் வைக்கிறியா? ஐயோ இல்லக்கா, அவர் அப்படித்தான் சொன்னார். அது கூட இன்னொன்னும் சொன்னார். என்னன்னு? அது வேணாக்கா. சொல்லு. சித்ரா தயங்கினாள். வித்யாவின் முகத்தை ஏறிட்டு பார்த்துவிட்டு குனிந்து கொண்டாள். சும்மா சொல்லு. இல்லக்கா, வந்து உங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துரும், கோபம் வராம நடந்துக்கோன்னு சொன்னார். வித்யாவின் முகத்தில் புன்னகை அரும்பியது. சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார். கோபம் வரத்தான் செய்கிறது. இந்த கோபத்தை கண்டு நெருங்கி போனவர்கள் பலர், விலகி போனவர்கள் பலர். கோயிங் ஸ்டெடி என்று சீராக போய்கொண்டிருந்த ரமேஷ் பாபுவின் உறவு கூட இந்த கோபத்தால் தானே பொசுங்கி போனது. ஆனால் வேண்டுமென்றா கோபப்படுகிறோம்? அடுத்தவரை அச்சுறுத்தவா கோபப்படுகிறோம்? முட்டாள்தனத்தை பார்த்தால் கோபம் வருகிறது. அற்ப காரணங்களுக்கு பொய் சொல்கிறவர்களை பார்த்தால் கோபம் வருகிறது. கொடுத்த வேலையை செய்யாமல் டபாய்க்கிறவர்களை பார்த்தால் கோபம் வருகிறது. இதற்கெல்லாம் கூட கோபப்படக்கூடாது. இழுத்து கொண்டு நிற்க வேண்டுமென்றால் எப்படி? காவியை கட்டி கொண்டு எங்காவது காட்டிற்குள் தான் போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் விசுவாமித்திரருக்கு கோபம் வந்ததே, துர்வாசருக்கு கோபம் வந்ததே. வித்யாவின் முகத்தில் அரும்பிய புன்னகையை பார்த்ததும் சித்ராவிற்கு நிம்மதியாக இருந்தது. இலையுதிர் காலத்திற்கு பின் தளிர்க்கும் முதல் தளிரை மொட்டை பார்க்கும்போது ஏற்படுகிற மகிழ்ச்சி ஏற்பட்டது. தன் வார்த்தைகள் பலன் தரத் தொடங்கி இருக்கின்றன என்ற ஆறுதல் பிறந்தது. களைப்பா இருக்கீங்க அக்கா, காப்பி கலந்து எடுத்து வரவா? களைப்பாகத்தான் இருந்தது. ஆனால் அவள் சொல்வதை அலட்சியப்படுத்துவது போல சமையலறையை நோக்கி, துளசி, ஐஸ்கிரீம் இருந்தால் கொண்டா என்று குரல் கொடுத்தாள் வித்யா. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.